நிலையான அரசாக இருந்தால் அது தொடர்ந்து இருக்கணும், அது மக்களுக்கு நன்மை செய்யணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய விருப்பம். அது எந்த அரசாக இருந்தாலும். காரணம், ஓட்டு போட்டு மக்கள் தீர்ப்பளித்து அந்த ஆட்சியை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அந்த ஆட்சி நிலையானதாக இருக்கணும், நிலையான ஆட்சி தொடர்ந்து இருக்கணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய விருப்பம். ஆனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களுக்கு விரோதமாக ஒரு ஆட்சி கலைக்கப்படுவது உண்மையிலே ஜனநாயகத்துக்கு புறம்பானது அப்படிங்கிறத எல்லா அரசியல் பொதுவாக பொதுவாக நினைக்கிறவங்க எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆட்சியை விட்டுருங்க, இன்னைக்கு பல குடும்பங்கள் கலைக்கப்படுது. காரணம் என்னன்னா, ஒருத்தர் மேலே ஒருத்தர் இருக்கக்கூடிய பொறாமை. ஒருத்தன் சந்தோஷமா இருக்கிறத பார்த்தோன்னே அப்படியே கை கால்லாம் சில பேர்த்துக்கு அப்படியே இழுக்கும். நேற்று சைக்கிள், இன்னைக்கு டிவிஎஸ் ஃபிஃப்டி வரக்கூடாத அப்படின்ட்டு அந்த டிவிஎஸ் ஃபிஃப்டி பெட்ரோல் டேங்கை திறந்து ஜீனி அள்ளி போடுறேன். போட்டால் தொலைஞ்சு, அவ்வளோதான். அவர் போய் எங்கே போய் சேருவாருன்னு சொல்ல முடியாது.